கடவுளே, பத்தாவது ரிசல்ட்டை நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. கடவுளே, எப்படியாச்சும் நான் பாஸ் ஆயிரணும். ஜஸ்ட் பாஸ் இருந்தா போதும். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதை விட எங்க அம்மா பத்திரகாளியை நினைச்சாலே பயமா இருக்கு. ரிசல்ட் நெருங்க நெருங்க ஈராங்கோலையில நெஞ்சுக்குள்ள ஒரே பயமா இருக்கு. கடவுளே, நான் எழுதின எழுத்துக்கு இரநூறு மார்க் வருமான்னு கூட தெரியல. ஆனா நான் பாஸ் ஆயிரணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஜஸ்ட் பாஸ் இருந்தா போதும். மற்றபடி நான் உங்ககிட்ட வேற எதுவுமே கேட்கல. கடவுளே, அதுக்கு நீங்க தான் கொஞ்சம் ஏதாச்சும் எனக்கு உதவி பண்ணுங்க. இந்த ஒரு வாட்டி மட்டும் தான் நான் கேட்குறேன். அதுக்கப்புறம் நான் வந்து உங்களை பார்க்க மாட்டேன். அதுக்கப்புறம் நான் லெவல்த்தில் தான் வந்து உங்களை பார்ப்பேன், உங்ககிட்ட கேட்பேன். உங்க காலைல விழுறேன், காலைல விழுறேன், நூறு வாட்டி காலைல விழுறேன், காலைல விழுறேன். என்னை எப்படியாச்சும் பாஸ் ஆக்கிருங்க. காலைல விழுறேன், காலைல விழுறேன், எப்படியாச்சும் பாஸ் ஆக்கிருங்க. கடவுளே, எங்க அம்மா பத்திரகாளியை நினைச்சாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என் ரிசல்ட்டோட அவளை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அடிச்சு கொன்னு தூக்கிலே தொங்க விட்டாலும் விட்டுருவா நான் ஃபெயிலா போயிட்டேன்னா. கடவுளே, ஜஸ்ட் பாஸ் அது மட்டும் போதும். Please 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 please. இந்தால சுபின்னு, நீ ஒழுங்கா படிச்சு பார்த்து நல்லா எழுதிருக்கலாமா? அதை விட்டுட்டு இங்க ப்ளீஸ் ப்ளீஸ் பண்ணிக்கிட்டு இருக்க. இப்ப பண்ணி என்ன பிரயோஜனம் உனக்கு? அடியே பல்லு கட்டி ஓடிரு. நானே எக்ஸாம் டெஸ்ட் டென்ஷன்ல இருக்கிறேன் ரிசல்ட்ட நினைச்சு. நீ என்கிட்ட வெறுப்பேத்திட்டு இருக்காம ஓடிரு. அரைஞ்சு செலவு விழுவெல்லாம் கிழிச்சு விட்டுருவேன், ஓடிரு. நீ என்னதான் தலைங்கீழ நின்னாலும் குண்டிகர் அடிச்சாலும் நீ எழுதின மார்க் தானே ரிசல்ட்டு. என்னைய திட்டி என்ன பண்ண போற? அம்மா உன்னைய பத்திரகாளி பிடிச்சி உன்னைய மண்டையில உள்ள முடியெல்லாம் ஆஞ்சி எடுத்துருவா ரிசல்ட்டை பார்த்துட்டு. ரிசல்ட்டை சொல்லி வெறி ஏத்திக்கிட்டு இருக்கேன். ஓடிரு பொண்ணு கட்டி.
அம்மா, இங்க வாம்மா, அவ என்ன ஆடிக்கிட்டே இருக்கா பாரு, வெறி ஏத்திக்கிட்டு.
இந்தால வார ரெடியா இருக்கு. விளக்க பத்தி கட்டையை எடுத்துக்கிட்டு வார வந்து சவட்டி எடுத்துக்கிற மண்டையில அப்படி சவட்டி வர அந்த வார நின்னுங்க ரெண்டு பேரும். சாமி ரூம்ல நின்றுக்கிட்டு சேவண்டி அடிக்கிறியா? இந்த வாரம் இருங்க இப்ப.
குடுக்கன்னு வச்சுக்கோ அப்படியே. அம்மாட்ட சொல்லியா குடுக்குற? உன் வாயை பேத்து போடுறேன். வெளில வருவே இல்லடி. வா, இன்னைக்கு உன் வாயை பேத்து விட்டுறேன்.
ஏட்டி எங்கடி அவன்? எங்கடி தோமா? என்ன செவண்டி அடிக்கிறியா ரெண்டு பேரும் சாமி ரூமுக்கு இருந்துட்டு? எங்கடி போனாவன்? என்ன இங்கே செவண்டி நடக்குது?
எம்மா, சாவும் போது வான செத்து சுடுகாடு போகும்போது வாரேன். அவன் என்னைய போட்டு சவட்டு தள்ளிவிட்டு ஓடியே போயிட்டாம்மா.
வரட்டும் இங்க, இன்னைக்கு வரட்டும் இங்க. அவனுக்கு ரிசல்ட் வரட்டும், அதுக்கப்புறம் தான் இருக்கு ஒட்டு மொத்தமாக அவனுக்கு. அவன் வரட்டும் டி, நீ போடி. அவன்கிட்ட உரண்டல் இருக்கிறதா உனக்கு வேலை. வாயை உடச்சு போன வாயை பொழந்துக்கிட்டே நிற்காம போய் தொலை அந்தாண்ட.
இந்த அம்மாலும் இப்படிதான் நம்மளே திட்டுவா, அவன் திட்டவே மாட்டான். இருக்கு எனக்கெல்லாம் இருக்கு. இந்த சுபின்னு வரட்டும், என் கையில கட்டுதானே அவன் அப்படியே எலும்பு ஒடிச்சு சுக்காக்கிறான் அவனை. பாத்ரூம் போனாலும் பாத்ரூம் வர மாட்டேது, தூக்கம் வந்தாலும் தூக்கம் வர மாட்டேது, கண்ணை முடிச்சாலும் ரிசல்ட் ஞாபகம். ஐயையோ, மனசுக்குள்ள பக்கு பக்கு பக்குன்னு அடிக்குது. எப்பா என்னதான் பண்றதே தெரியல. ஏ அம்மல்ல பாத்தியா அப்பத்த தே தே தே, அம்மல்ல பாத்தியா அப்பத்த தே தே தே, பாத்துக்கோ பாத்துக்கோ தோ தோ பாத்தையே. என்னால சுபின்னு நீ அடிச்சு சண்டை விட்டியா? இப்ப உனக்கு தூக்கம் வர மாட்டேதா? ரிசல்ட் நினைச்சு சாவு சாவு. அங்க எழுதிருந்தாதானே பாஸ் ஆவ, அங்க எழுதாததுனால தானே இங்க வயிறு ஈராங்கல நடுங்குது. நீ ஃபெயிலா போகணும், நீ அம்மா கிட்ட பத்து நாளைக்கு அடி வாங்கணும், அதை பார்த்து நான் கண்கொள்ளா காட்சியா ரசிக்கணும். ஐ ஜாலி ஐ ஜாலி, நாளைக்கு ரிசல்ட் வருதா? அம்மா உன்னை போட்டு கொல்லுவாளா? நான் அதை பார்த்து ரசிப்பேனா? ஐ ஜாலி ஜாலி ஜாலி, டண்டனக்கா நக்கு நக்கா நக்கு நக்கா டண்டனக்கா நக்கு நக்கா நக்கு நக்கா. தொலைஞ்சு போ சாமி, என்ன பாடுபடுத்துற நீ? இந்த வெறி ஏத்திக்கிட்டு ஓடிடுறேன்.
அம்மா, அந்த சுபின் நாய் என்னை உதைச்சு தள்ளி விட்டுட்டான். இங்க வாங்களே.
அங்கே விளக்க மாத்த கட்டை எடுத்துக்கிட்டு வந்தேன் ரெண்டு பேரையும் பஞ்சு பறக்க அடிச்சு விடுவேன். ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருந்தால் சும்மா இருக்கிறீங்களா? இந்த வாரம் இரு, ரெண்டு பேரையும் கொண்டுறேன் இன்னைக்கு வந்து.
பல்லு கட்டி எந்திரிச்சு ஓடு, எனக்கு வெறி ஆயிட்டு இருக்கு. வேற உன்னை கொன்னு போச்சு போடுவேன் இங்க பிறல்ல வச்சு ஓடிரன்ட்டு. என் தலை தொலைஞ்சு போடா சுபின் நாயே. அடடடா, நல்ல ருசியா இருக்கு இந்த லாலிபப்பு. நல்லா செஞ்சிருக்காங்க. திங்கிறதுக்கு என்னமா ருசியா இருக்கு. ஆ, ருசின்னா ருசி, இந்த முட்டாய் தான் ருசி. லாலிபப்பா வச்சு உரிச்சுக்கிட்டு இருக்க பல்ல காட்டி இந்த வாரம் இருப்பேன். நீ நில்றா, அன்னைக்கு வாரம் இடி விழுவேன். இன்னையோட உன்னை கொன்னுட்டேன்டா அண்ணன் மாதிரி. மவனே செத்து தொலைடா. அம்மா, பல்லு கட்டி என்னை கொன்னுட்டா. இங்க வந்து ரூமுக்கு பாரும்மா. டிஷு டிஷு, சாவுடா சாவு. என் முட்டாய் அப்படிங்க, என் மட்டும் முட்டாய் நீ எப்படி பிடுங்கின? டிஷு டிஷு. அண்ணா ஓச்சுட்டாமா, இங்க வாமா.
அப்பா அந்த அண்ணானா உங்க
உங்க சண்டை ஓயவே ஓயாதா? பொழுது விடிச்சு பொழுது போனா உங்களுக்கு இதே வேலை தான். காலையும் கையையும் விரிச்சுக்கிட்டு கிடக்கிற கடைய. என்ன பிள்ள என்ன பிள்ள பிரச்சனை? சுவீனு ஏன்டா அவளை போட்டு அடிக்கிற? என்னடா உனக்கு பிரச்சனை?
அம்மா, இவனுக்கு ஒரு லாலிபப்பு தின்னாமா, அந்த லாலிபப்பு பின்னி விட்டானே என்னை போட்டு சவட்டி சவட்டி அடிக்கிறாமா பறந்து பறந்து.
ஏலே லாலிபப்பு வேணா அம்மா கிட்ட கேட்க வேண்டியதுனால அவள் ஊத்த வாய் தட்டிக்கிட்டே லாலிபப்பு வாங்கி தின்ன அவ பல்லே விளக்க மாட்டா. பல்ல விளக்கி ஒழுங்கா விளக்குனா தானே பல்லு நல்லா இருக்கும். உங்க பாரு பல்லு நீட்டிக்கிட்டு நிக்கிறது.
அம்மா, ஏன் பல்ல வளைக்கிறீங்களா? இப்ப என் பல்ல பாருங்க எப்படி இருக்கு.
தலை தொலைஞ்சு போவாங்கிட்டு பல்லு என்ன வாடை அடிக்குது.
அம்மா, ஏம்மா என்னை அடிக்கிறீங்க? அப்படி போடுங்கம்மா அவளுக்கு, அப்படி போட்டாதாம்மா அவ அடங்குவா. சுபீனு, மண்டை இழுத்து நறுக்கு நறுக்குன்னு கடிச்சு போடுவேன், சரியாத்தாத. அம்மா, உங்க பையனை கேட்டுக்கிட்டு என்னை மட்டும் திட்டுறீங்க, அவன் பல்லு மட்டும் நல்லா இருக்கா? அவன் பாருங்க, பொக்க வாய் மாதிரி ஆன்னு திறந்துக்கிட்டு இருக்குது.
நல்லா பிரஸ்ஸை எடுத்து வச்சு கோல்கட்டை தடவி நல்லா விளக்கணும் கரெக்டு கரெக்டு கரெக்டுன்னு. அதை விட்டுட்டு ஒரு இழு இழுத்துவிட்டு பளிச்சுன்னு துப்பிட்டு அங்கேருந்து வாரது லாத்திக்கிட்டு தட்டை தூக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா அமுக்கி விளக்குனா தானே பல்லு அமுங்கும்.